இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சர்க்குரு சச்சிதானந்தம் ஸ்ரீ பழனிசாமி சுவாமிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பழனிக்கு போகிற வழியில் கணக்கம்பட்டின்ற ஊரில் இருக்கிற சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியில் நடக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உண்மை சம்பவங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். உண்மையான பக்தர்களுக்கு ரொம்ப பக்கத்திலே இருந்து அவர் எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்குறாருன்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நமக்கு எல்லாத்துலேயுமே நல்லது செஞ்சு கொடுக்குறாங்க. பக்தரை வந்து முழுமையாக நம்பிக்கையோட தியானம் பண்ணிட்டு அவரை நினைக்கிறவங்களுக்கு அந்த பக்தருக்கு தேவையான விஷயங்களை வந்து கனவுலேயே அவர் வந்து சொல்லிடுறாரு. அவர் வாழும் காலத்திலே வந்து எந்த ஊர்லேருந்து பக்தர்கள் வர்றாங்க அப்படின்றதையும் எதுக்காண்டி அவங்க வர்றாங்க அப்படின்றதையும் ரொம்ப சரியாக வந்து அவர் கணிக்கக்கூடியவர். அப்படி கணித்த ஒரு நிகழ்வு தான் இதில் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பம் வந்து பழனி முருகனை தரிசிக்கிறதுக்காண்டி வர்றாங்க. வீட்டிலேருந்து கிளம்புறப்பே சொல்லிடுறாங்க, நம்ம கணக்கம்பட்டியில் போய் கும்பிட்டுட்டு பழனிக்கு போகணுன்னு சொல்லிட்டு. வர்ற வழியில் வந்து அவங்களுக்கு நேரம் தாமதம் ஆகிக்கொண்டே இருக்குது. அப்போ வந்து முருகனை மேலே மலைக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்த எல்லா பக்தருமே பழனி மலையில் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே இறங்கி ஐயா வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. அவர் வந்தோடனே கேட்டாராமா அவங்கள பார்த்து, வேகமாக போனீங்களே, அங்கே போய் அவனை பார்த்துட்டு வந்துட்டிங்களா, மேற்காமல் திரும்பி இருக்கிறவனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். போன பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு பயமாயிருச்சான். எதுவுமே பேசாமல் நின்றுருக்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம முருகனை பார்க்க அவசரமாக ஓடுனது. சர்க்குரு வந்து புரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க சாமி கும்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளைஞன் வந்து நிறைய இடத்துல வேலை கேட்டிருக்காரு. வேலை சரி சர்க்குருவை போய் பார்த்துட்டு வருவோம், அதுக்கப்புறம் நாள் நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. வந்து அந்த இளைஞனோட கர்மா வந்து எப்படிலாம் சர்க்குரு வந்து போக்கிட்டு அவருக்கு ஒரு வழிகாட்டி இருக்காருன்னு பாருங்க. சாமி எனக்கு வந்து ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என்னடா சாமி இங்கே வந்து வேலை கேட்குற, நீ வந்து எங்கே போய் தேடணுமோ அங்கே போய் தேடு, அதை விட்டுட்டு இங்கே வந்து வேலை வேணும்னு நான் கேட்குற அப்படின்னு சொல்லி தடியால் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து ஐயா கிட்ட தடியால் அடி வாங்குறதுக்கு எவ்வளோ பக்தர் வந்து காற்று கிடப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காதான். ஆனால் இந்த இளைஞருக்கு வந்தோடனே அந்த பாக்கியம் கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் அவர் வெளியில் போய் வேலை தேடி அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம முயற்சி பண்ணாமையே வந்து சர்க்குருவை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அப்புறம் வேலை கிடச்சதுக்கப்புறம் வந்து சர்க்குருவை வந்து வணங்கிட்டு போயிருக்கிறாரு. எப்பயுமே நம்ம ஜீவசமாதிக்கு போனோம்னா ஐயாவோட ரெண்டு கண்களையும் பார்த்து நமக்கு என்ன தேவையோ அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம்னா அவர் அதுக்கு தகுந்தாப்படி நமக்கு வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறாங்க. சர்க்குருவோட பரிபாசையெல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து காகிதம் தான் சொல்லுவார். காகிதம் கேட்டு வருது ஒரு சாமி அப்படிம்பாரு. அதே மாதிரி வந்து சாப்பாடை வந்து பொட்டணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்படி வந்து ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து சர்க்குரு வெளியில் போயிருந்துருக்குறாங்க. அப்போ நிறையா பக்தர்கள் அவர் பார்த்தோன்னே ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறுன்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து கூட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து எதுக்குடா எல்லாம் பின்னாடியே வரீங்க, போங்கடா சாமி எல்லாம் அப்படின்னு சொல்லுவார். அப்படியும் போகலைன்னா, சாமி சொல்கிறது கேட்கலையா, உங்களுக்கு என்ன காதில் அடைப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அந்த பக்தர் சொல்லியிருக்காரு, சாமி நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி வண்டியிலே வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குடா சாமி வந்து கவுத்து விட்றதுக்கா வண்டியை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அந்த பக்தருக்கு ஒன்றுமே புரியல. சாமி வந்து எப்படியுமே நமக்கு அனுமதி கொடுக்கல நம்ம பின்னாடி வர்றதுக்கும் அவர் கூட போகிறதுக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்து வந்து சர்க்குருட்ட வந்து உத்தரவு நமக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு திருப்பி ரெண்டு நாள் கழித்து ஐயா வந்து தோட்டத்தில் போய் பார்த்துருக்குறாரு. வர்றவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பேர் வச்சுருவாராம். சகப்பு சட்டை, வெள்ளை சட்டை, நம்பர் சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து அவர் கூப்பிடுவாராம். ஆனால் பெண்கள் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி மாரியம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். பார்க்க போய் அந்த வேப்ப மரத்தை சுற்று அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாராம். ஆனால் ஐயாவை பார்க்க சர்க்குருவை பார்க்க வர்ற எல்லா பக்தர்களுக்குமே கண்டிப்பாக ஒரு வேலை கொடுத்துருவாராம். கல் எடுத்து அங்கே போடுறது, மண்ணள்ளி அங்கே போடுறது, இந்த மாதிரி வேலை கொடுக்காம இருக்கவே மாட்டாராம். ஆனால் ஒரு சில பேரை மட்டும் நீ போயிட்டு வா, போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாராம். அதே மாதிரி சர்க்குரு வந்து எதாவது பேசுகிறப்ப ஆமாம் சாமி ஆமாம் சாமின்னு சொன்னாலும், என்ன சாமி எதுக்கு எடுத்தாலும் ஆமாம் சாமி ஆமாம் சாமின்னு சொல்கிற, நீ எந்திரிச்சு போய் கடைசியில் போய் உட்காரு சாமி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாராம். சர்க்குருட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளியில் சிங்கப்பூர் வெளி நாடுகள்ல இருந்துமே நிறையா பக்தர்கள் வந்து ஆசி வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. சர்க்குரு வந்து ஜீவசமாதிக்கு வர முடியாதவங்களாக இருந்தாலும் அவரை நினச்சி எந்த இடத்துல அவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அங்கே வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்போ காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஒரு நிகழ்வு தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறையா பக்தர்கள் வந்து சர்க்குருவை பார்க்க வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் அங்கிட்டு போய் உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. பல மணி நேரம் ஆகிட்டுருக்கு, எல்லோரும் உட்காந்துருக்காங்க. ஒரு சாமியை மட்டும் கூப்பிட்டு புயலை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த சாமி வந்து இல்லைங்க சாமி அப்படின்ட்டு இருக்காங்க. வந்து அந்த கூட்டத்திலே நிறையா மாரியம்மா அவங்கள்ட்ட வந்து புகையில இருந்திருக்கு. ஆனால் இல்லாதவங்க யாருன்னு அவர் உணர்ந்து அவங்கள மட்டும் கேட்டிருக்காரு. அவங்கவுங்க செஞ்ச கர்மாவை வந்து போக்குறதுக்காண்டி தான் சர்க்குருவை போய் பார்க்க போகிறாங்க. அந்த கர்மாவை அவங்க போக்குறதுக்கு தான் அவர் எதாவது ஒரு வேலை சொல்லி எதையா ஒன்று அவங்கள்ட்ட சொன்னால் தான் அது போகுன்றதுக்காண்டி அவர் இந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் கேட்டு அவங்கள வந்து சரி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் வந்து அதே நேரத்தில் இன்னொரு மாரியம்மா எழுந்திருச்சு சாமி என்கிட்ட புகையில இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து சர்க்குரு அதை வாங்கலை. அவர் சொல்கிறது தான் நம்ம கேட்கணும், நம்ம சொல்கிற வந்து எப்பயும் அவர் கேட்க மாட்டார். ஏன்னா வந்து அவர் தான் சர்க்குரு. சர்க்குரு சொல்கிற ஒரு வாசகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ எங்கேருந்து வர, எதுக்காக வர்ற, யாருக்காக வர்ற, அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அவர் சொல்கிறது. அது உண்மையும் கூட தான். அவருக்கு எல்லாமே தெரியும், எதுக்காண்டி வர்றாங்க, எங்கேருந்து வராங்க, எந்த யாருக்காண்டி எதை கேட்க வராங்கன்றத சுருக்கமாக வந்து அழகான ஒரு பொன்மொழியில் வந்து சொல்லுவார். ரொம்ப அருமையாக இருக்கும். சர்க்குரு சச்சிதானந்த பழனிசாமி சுவாமிகளை நீங்கள் வணங்க போகிறப்ப ஃபஸ்ட்டு வந்து விரிய மரத்தை நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேப்ப மரத்தை நீங்கள் சுற்றி வணங்கிட்டு போங்க. ஏன்னா அவர் அடிக்கடி வேப்ப மரத்தை தான் வர்ற பக்தர்கள் வந்து சுற்ற சொல்லுவாராமா. அதுக்கடுத்து அங்கே இருக்கிற ஒரு கல் குவியல் இருக்கும், அதை தொடாமல் மனப்பூர்வமாக நீங்கள் வந்து நம்பிக்கை வேண்டிட்டு ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளை போய் ஜீவசமாதி ரொம்ப நம்பிக்கையாக வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டதை அவர் நிறைவேற்றி வைப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு நம்ம சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி மூட்டை சுவாமிகளோட அருளோட எல்லா பக்தர்களுக்கும் அவங்க நினைக்கிறது நிறைவேறும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சர்க்குருவை மனசார வேண்டிக்கிறீங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.